இந்த படம் பார்த்தீங்கன்னா Vanitha vijaykumar இதை வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. ராபர்ட் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க வந்து தாய்லாந்து எடுத்திருக்காங்க. இது ஒரு பொழுதுபோக்கு படமாக இல்லை எந்த படமாக குடும்ப படமானு சொல்ல முடியாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொண்டிருக்காங்க. இது வந்து ஹஸ்பண்ட் டைப்புக்குள்ளே வந்து குழந்தைகள் ஒரு டைம் அவங்க வேணுங்க, ஹஸ்பண்ட் வேணும், ஒருத்தர் வந்து இவங்க ஹீரோயின் வேணாம்ப்பா, ஒருத்தர் ஹீரோ வேணுங்காப்புல. அந்த ஒரு இதில் சண்டையில் போயிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து வனிதாவுக்கு வந்து கர்ப்பமாயிருவாங்க. அதை மறைக்கிறதுக்காக வந்து, ஏன்னா இவர் வேண்டாங்கிற சொல்லி மறைக்கிறதுக்காக வந்து வெளியில் இருப்பாப்புல. அந்த டைமில் அவர் கூட இருக்கிற ஒரு வனிதாளுக்கு முறைப்பையன் வந்து நான் என்னை கட்டலே அப்படிங்கிற வந்து அவருக்கு வந்து வேறு மாதிரி ஹவுஸ் பற்றி ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அனுப்பிச்சு, வீடியோவெல்லாம் எடுத்து அனுப்பிச்சு வனிதா வந்து பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாப்புல. அந்த டைமில் வந்து வனிதா வந்து அந்த குழந்தை இவர் இருந்தால் இப்போ நம்மளை குழந்தை இது புறமானாங்கிறக்கா சென்னை வந்துடுறாப்புல தமிழ்நாட்டுக்கு. அங்கே சில காமெடி கூட்டங்களாக காமெடி பிளான் பண்ணுறாங்க. உண்மையிலே படம் வந்து ஒரு டைப்பாக போகுது. அதாவது நம்ம டாப்புன்னு சொல்ல முடியாது, நம்ம இதுன்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம், ஓரளவு பார்க்கலாம். அது வந்து முழுக்க முழுக்க வந்து தாய்லாந்தில் எடுத்திருக்காங்க. ஆனால் தாய்லாந்தை வந்து அதை வந்து முழுசாக அவங்க வந்து தாய்லாந்துடைய அழகை காமிக்கல, சும்மா ஒரு தாய்லாந்து பேருக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து டைரக்டர் வந்து உண்மையிலேயே சொல்ல போனால் அது ஒரு நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு லொக்கேஷன், நல்ல ஒரு கதை. இது வந்து அவர் வந்து கரெக்டாக பயன்படுத்தலை. கரெக்டாக எடுத்து வந்தார் அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கு. ஏன்னா இந்த வாரத்துல வந்து ஒரு 4-5 படங்கள் வந்து நல்லா வந்திருக்கால. இந்த படங்கள் வந்து போட்டி வந்து மிகப்பெரிய போட்டி, மிகப்பெரிய போட்டியில் வந்து இந்த படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, நிலைக்குன்னு தெரியல. படம் நல்லா இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம். உண்மையாக படம் நல்லா இருக்குது.